சந்தோஷப்பட்டார். ஆனால் தன் சாயலில் உருவாக்கப்பட்ட மனுஷனை மிகவும் நேசித்தார். தன் சாயலிலே உருவாக்கினார். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த மனிதனை வெறுக்கிற அளவுக்கு, இவனை ஏன் உண்டாக்கினேன் என்று சிந்திக்கிற அளவுக்கு அவர் வேதனைக்குள்ளாக தள்ளப்பட்டார் இன்று வரைக்கும். ஆனால் தான் சொல்கிறார், நீ உன்னை விடுவித்துக்கொள். பிற்பாடு அந்த 8ஆம் வசனம் சொல்கிறது, பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். மகிமை உண்டாக வேண்டும். உன் வாழ்க்கையில் கர்த்தர் மகிமையை வைத்திருக்கிறார். உன்னை மகிமையின் நிமித்தம் நடத்துவதற்கு அவர் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார். இடம் கொடுக்க வேண்டும். நீ உன்னை விடுவிக்க வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, என்னால் இந்த பாவத்தில் விட முடியல, அது எப்படியாவது என்னை இழுத்து கொள்ளுகிறது, அது அந்த நேரம் வந்துட்டுனாலே எனக்கு அந்த குடிக்காமல் இருக்க முடியல. குடியின் ஆவி, விபச்சாரத்தின் ஆவி, இச்சையின் ஆவி, மற்றவர்கள் பொருள் மீது உள்ள இச்சை, நிலத்தின் மீது இச்சை, வீட்டின் மீது இச்சை, உடைகள் மீது இச்சை, வேலை ஸ்தலத்தில் வேலை அடுத்தவங்க முன்னேறுகிறதை குறித்து பொறாமை, ஐஸ்வர்யவானாகுவதற்கு பிரயாசப்படுகிறது, அது ஏதோ ஒன்று செய்து ஏமாற்றி சம்பாதிப்பதற்காக விரைந்து ஓடுகிற கால், லஞ்சம் என்கிற கரம், இச்சையை பார்க்கிற கண்கள், இச்சை வார்த்தைகளை மற்றவர்களை பற்றி புறம் பேசுகிற வார்த்தைகளை கேட்கிற காது, இவைகளெல்லாம் நம்மை பாவத்துக்கு உட்படுத்தி கொண்டே இருக்கிறது. நம் வாழ்கிற வாழ்க்கையை இருளடைய செய்கிறது இவைகளெல்லாம். நல் ஒழுக்கம் உண்டாக வேண்டும். நீ விடுதலையாக்கப்பட்டு விட்டாயானால் நீ நல் ஒழுக்கத்துக்கு ஆளாகி விடுவாய், நீ பரிசுத்தமாய் மாறிவிடுவாய். பரிசுத்தமாய் மாறிவிட்டால் தேவனை தரிசிப்பாய், உன் கண்கள் தேவனை காணும். ஆனால் இல்லையே, நீ மாய உலகத்திற்கு இடம் கொடுத்து கொண்டே இருக்கிறோமே, மாய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. வேஷம் போட்டு நாசம் பண்ணவே மனுஷன் திரிகிறான் என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறோம். தன் நிலை என்ன என்பதை அறியாதபடிக்கு சிந்தை கெட்டப்பட்டு இருக்கிறது. நுரையீரல் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. காரணம் என்ன? புகைப்பிடித்தல், புகையிலை வைத்தல், மதுபானம் அருந்துதல், அதெல்லாம் போக இன்றைக்கு போதை வஸ்துக்களாக அடிமையாக இருக்கிறார்கள். பாருங்க, கஞ்சா அது எங்கேயும் பார்க்குறோம். படிக்கிற 10ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் கூட அதுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். கல்லூரி.